என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு Panchanga neram சேனலின் அன்பான வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப் போகிறது, மேலும் இந்த பதினைந்து நாட்கள் உங்களுக்கு தொழில் மற்றும் வேலை மற்றும் குடும்பமானது எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப்போகிறது என்று பார்க்க போறோம். இந்த பதிவானது கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக அமையும். எனவே கடகராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா கணபதியை போற்றி போற்றி என்னும் மந்திரத்தை மறக்காம மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க.
பவன் நம்பூதிரி ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்கள நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
கடக ராசிக்கார நேயர்களே, வளர்ச்சிகளை சீராக அள்ளி தருகின்ற சந்திரனை அதிபதியாக கொண்டவங்க தான் கடகராசிக்காரங்க. உங்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப் போகிறது என்று பார்க்கலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்து இருப்பதனால குடும்ப பொறுப்புகளை உணர்ந்து நீங்க செயல்பட போறீங்க. பிள்ளைகளுக்கு தேவையான வசதிகளையும் செய்து கொடுக்க போறீங்க. மனைவியின் மனம் கோணாமல் நீங்க நடந்து கொள்வீங்க. பக்குவமாக செயல்பட்டு வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் செய்வீங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சிகள் நன்றாகவே உங்களுக்கு இருக்குதுங்க. புதிய முதலீடுகள் செய்யவும் வாய்ப்பு உள்ளதுங்க. செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருப்பதால ரியல் எஸ்டேட் தொழில் மூலம் உங்களுக்கு அமோகமான லாபம் பார்க்க போறீங்க. மணல் வியாபாரம் சிறப்பாக உங்களுக்கு கை கொடுக்க போகுது. புதன் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால குடும்பத்துல சுப காரியங்கள் திடீரென்று நடக்க போகுது. அதற்கான செலவுகளை ஈடுகட்ட நீங்க தடம் தடுமாற்றமும் அடையலாம். பெரியோர்கள் சந்திப்பு நடந்து தெய்வ வழிபாடுகள் செய்து வேண்டுதலை நிறைவேற்றி கொள்ள போறீங்க. குரு பதினொன்றாம் நேரத்தில் இருப்பதால குடும்பத்துல புதிய ஜீவன் உருவாகும் நிலை கூட ஏற்பட போகுதுங்க. இதனால உங்களுடைய குடும்பத்துல ஒரு விதமான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைந்தே காணப்படும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாகவே அமையும். கடன் தொல்லைகளும் அகலப்போகுது. மனக்கவலைகள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். சுக்கிரன் பத்தாம் வீட்டில் இருப்பதால கூட்டு தொழில் செய்வதற்கான முன்னெடுப்புகளை நீங்க செய்ய போறீங்க. சிலருக்கு திருமணம் கைகூடி வந்து இல்லற வாழ்க்கையில அடியெடுத்து வைப்பாங்க. சனி எட்டாம் இடத்தில் இருப்பதால கண்டதை சாப்பிட்டு வயிற்றை கொடுத்து கெடுத்து கொள்ள கூடாதுங்க. அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்பட்டு பணத்தை நீங்க இழக்கக்கூடாது. ராகு ஒன்பதாம் இடத்தில் இருப்பதால தந்தையாரிடமிருந்து தொழிலுக்கு தேவையான பணமும் கிடைக்க போகுது. கேது மூன்றாம் இடத்தில் இருப்பதால சகோதர சகோதரிகளுக்கு பண உதவி செய்ய போறீங்க.
மேலும் கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் வருமானமானது உங்களுக்கு கூடுதலாகவே இருக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமும் அதிகரித்தே காணப்படும். உங்களுடைய முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. பிள்ளைகளால் பெருமையும் உங்களுக்கு தேடி வரப்போகுது. ஆனால் கடன்கள் விஷயத்துல முன்னெச்சரிக்கையுடன் நீங்க செயல்பட வேண்டியது அவசியம் தேவைப்படுதுங்க. சிலருக்கு வெளியூர்களில் இருக்கும் புகழ்பெற்ற புனித தலங்களை தரிசிக்கும் வாய்ப்பு ஏற்பட போகுது. அலுவலகத்துல உங்களுடைய பணிகள்ல கூடுதல் கவனம் உங்களுக்கு தேவைங்க. சக பணியாளர்களிடம் நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதிகாரிகளிடம் பேசும்போது பதட்டம் கூடவே கூடாது. வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட லாபம் உங்களுக்கு அதிகமாக வரும் என்றாலும் கூட அதற்காக நீங்க மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். வங்கி கடன் உதவியும் உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மனதுக்கு நிம்மதி உண்டாக போகுது. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரித்தே காணப்படும். மேலும் உங்களுக்கு சலுகைகளும் கிடைக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் ஆறு மற்றும் பன்னிரெண்டு. அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து மற்றும் ஒன்பது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அபிராமி அம்பிகை. தினமும் பரிகாரமாக காலையில பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை மூன்று முறை சொல்லி வந்தாலே உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து கண்டிப்பாக விடுபடலாம். அந்த பாடல் என்னவென்றால், மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் தம் பெரு விருந்தே பணியே என் ஒருவரை நின் பத்மநாபாதம் பணிந்தே பின்னே. இந்த பாடலை தினமும் பூஜை அறையில மூன்று முறை சொல்லி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். கருமமே கண்ணாக இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் எல்லோரையும் நேசிக்கக்கூடியவராக இருப்பீங்க. கொஞ்சம் பதற்றத்தை குறைத்து கொள்வதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இந்த மாதம் முன்பு தடைப்பட்ட காரியங்கள் எவ்வித இடையூறுமின்றி நடந்து முடிய போகுது. வெளியூர் பயணங்களும் உண்டாகும். அதனால நன்மையும் ஏற்பட போகுது. நண்பர்கள் பல விதங்கள்லையும் உங்களுக்கு ஆதரவாகவே இருப்பாங்க. மன தெளிவும் உங்களுக்கு உண்டாகும். ஆக்கப்பூர்வமான யோசனைகளும் உங்களுக்கு அடிக்கடி தோன்றுங்க. தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த இடையூறுகள் உங்களுக்கு குறைய போகுது. கடித போக்குவரத்து மூலமாக உங்களுக்கு அனுகூலம் உண்டாக போகுது. தொழில் விருத்தி அடைவதுடன் ஆதாயமும் உங்களுக்கு அதிகரித்தே காணப்படும். உத்தியோகத்துல இருப்பவங்க திருப்தியாக உணர்வாங்க. பணவரத்து இருக்கும். சக ஊழியர்களின் உதவியும் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குடும்பாதிபதி சூரியன் சஞ்சாரத்தால கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியானது நீடித்தே காணப்படும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பாங்க. அவர்களுக்கு தேவையானவற்றை வாங்கி கொடுத்து நீங்க மகிழ போறீங்க. பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் சாதகமாகவே நடந்து முடிய போகுது. மேலும் மன தெளிவும் உண்டாக போகுது. மேலும் பணவரத்தானது நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். கலைத்துறையினருக்கு அனைத்து விதமான நிலைகளிலும் நன்மையை பெற போறீங்க.
எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து சேரப்போகுது. அரசியல்ல உள்ளவர்களுக்கு கொடுத்த வாக்கை நீங்க காப்பாற்ற போறீங்க. நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களால் கைவிடப்பட்ட காரியத்தை செய்து முடிக்கும் தன்மை உங்களிடம் காணப்படும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு அனுகூலமாகவே நடந்து முடிய போகுது. மாணவர்களுக்கு உங்களுக்கிடம் உங்களிடம் இருந்த திறமை அனைத்தும் வெளிப்படும். சக மாணவர்கள் ஆதரவாகவும் ஆதரவாகவும் உங்களுக்கு பக்கபலமாகவும் இருப்பாங்க. கல்வியில உங்களுக்கு அதிகப்படியான ஆர்வமும் அதிகரித்தே காணப்படும். அடுத்து புனர்பூசம் நான்காம் பாதம். இந்த மாதம் காரிய அனுகூலம் உண்டாக போகுதுங்க. மனக்குழப்பம் நீங்கி தெளிவு ஏற்பட போகுது. எதையும் ஆராய்ந்து அதன் பிறகே அதுல ஈடுபடும் மனநிலையும் உண்டாக போகுது. ஆன்மீக பணிகள்ல நாட்டம் உங்களுக்கு அதிகரித்து தான் காணப்படும். பணவரத்து எதிர்பார்த்தபடியே இருக்க போகுது. காரிய அனுகூலங்களும் உங்களுக்கு உண்டாகும். மனோதைரியமும் அதிகரித்தே காணப்படும். வீடு வாகனங்கள் தொடர்பான செலவும் ஏற்பட போகுதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல உங்களுக்கு சாதகமான பலனே கிடைக்குங்க. அடுத்து பூசம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. மேலும் உங்களுக்கு லாபமானது அதிகரித்து காணப்படும். பாக்கிகள் அனைத்தும் உங்களுக்கு வசூலாகிவிடும். உத்தியோகத்துல இருப்பவங்க அலுவலக பணிகளால டென்ஷன் அடையக்கூடிய நிலை கூட ஏற்படலாம். எதிர்பார்த்தபடி சக ஊழியர்களால் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். கட்டிடக்கலை சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. உடலை பற்றி தவறான எண்ணங்கள் தோன்றி உங்களுக்கு மறையும். குடும்பத்துல நல்ல சந்தோஷ தருணங்களும் ஏற்பட போகுது. அடுத்து ஆயில்யம் நட்சத்திரம். இந்த மாதம் சுபகாரியங்கள் வெகு லகுவாக கூடி வரப்போகுது. விலகி நின்ற உறவுகளும் உரிய நேரத்துல கை கொடுக்க போறாங்க. புதிய வீட்டிற்கு செல்வது பற்றி நீங்க முடிவெடுக்க போறீங்க. பிள்ளைகள் உயர்கல்வி செல்வதற்கு உண்டான வேலைகளை ஆரம்பிப்பது தான் நல்லதுங்க. கணவன் மனைவிக்குள் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி உற்சாகமும் பிறக்க போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி பிறக்கும். மேலும் இடையிடையே சிறு சிறு சலனங்கள் ஏற்பட்டு அந்த சலனங்களும் மறைந்துவிடும். பரிகாரமாக அபிராமி அந்தாதி சொல்லி அம்மனை வழிபட்டால் பாவம் நீங்கி பிரகாசமான எதிர்காலம் உங்களுக்கு அமைய போகுது. மேலும் பஞ்சமுக விளக்கு ஏற்றுவது உங்களுடைய வாழ்க்கையில எல்லோருக்குமே சிறந்ததுங்க. மேலும் வரும் நாட்கள்ல பதவி உயர்வு மற்றும் பண உயர்வு பெறக்கூடிய ராசிக்காரர்கள்ல ஒருவராக கடகராசிக்காரர்களும் விளங்குறாங்க. அது எப்படின்னா, இந்த மாதம் வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்க போகுது. நீண்ட நாட்களாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. உங்களின் தொழில் சார்ந்த விஷயத்துல வெற்றிகரமான பலன்களை உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு செல்ல வாய்ப்பு உங்களுக்கு ஏற்பட போகுது. உடல் ஆரோக்கியத்துல நீங்க சற்று கவனமாக இருப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு மேன்மையான பலன்களை கிடைக்க போகுது.
மேலும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதமானது மிகவும் அதிர்ஷ்டகரமான மாதமாகவே அமையப்போகுது. குறிப்பாக தனம் மற்றும் உறவு விஷயங்கள்ல அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்க போகுதுங்க. புது முயற்சிகளை மேற்கொள்ள இந்த மாதம் மிகவும் ஏதுவாகவே இருக்கும். குடும்பத்துல இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகுது. குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சுமூக நல்லிணக்க உறவும் காணப்படலாம். இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய வருமானத்தை பெருக்கிக் கொள்ளவும் நினைக்கலாங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். உங்களுடைய மனதுல மகிழ்ச்சியும் பெருக போகுது. உங்களுடைய ஆரோக்கியமும் சீராகவே இருக்கும். குழந்தைகள் வாழ்விலும் முன்னேற்றம் காணப்படலாம். சொத்து மற்றும் தாய் தொடர்பான விஷயங்கள் சில மாற்றங்களை உங்களுக்கு கொண்டு வர போகுது. இந்த மாதம் நீங்கள் ஆன்மீகத்திலும் ஈடுபடலாம். புண்ணிய ஸ்தலங்களுக்கு நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளலாம். தந்தையுடன் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகளும் வரலாங்க. உடன் பிறந்தவர்களுடனான உறவும் வரும் நாட்கள்ல ஒப்பீட்டளவுல மிக சிறப்பாகவே இருக்க போகுது. இதுவரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் பதினைந்து நாட்களும் எப்படிப்பட்ட மாற்றம்லாம் நிகழப் போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவானது கடகராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. நன்றி நண்பர்களே.